அனைவருக்கும் மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவரின் அன்பான வணக்கம். அதாவது பேப்பரில் எல்லோரும் பார்த்த ஒரு செய்தி தான், இருந்தாலும் எல்லோருக்கும் தெரிய வேண்டுமே என்று காணொலி மூலம் இதனை தெரிவிக்கலாம் என்று மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவர் இந்த காணொலியை பதிவு செய்கிறார். அதாவது தினமலர் பல பத்திரிகைகளிலும் வந்திருக்கலாம் இதே செய்தி. மாவட்ட தலைவர் வாங்குறது வந்து தினமலர் மதுரை பதிப்பு. இதில் வந்து இன்றைய நாள் வந்து 28/6/2024 வெள்ளிக்கிழமை. இதில் என்ன செய்தி வந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, நில அளவைத்துறையில் தமிழ் நிலம் புதிய செயலி, அதாவது ஆப், சர்வே டிபார்ட்மெண்ட்டில் தமிழ் நிலம் அப்படிங்கிற ஒரு New App வந்து செயல்பாட்டுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறதாக இன்றைய நாளிதழ் தினமலர் மதுரை பதிப்பில் வந்திருக்குங்க. அது அநேகமாக மற்ற பத்திரிகைகளிலும் வந்திருக்கக்கூடும், சென்னை பதிப்புலையும் வந்திருக்கக்கூடும். இருந்தாலும் மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பலரும் படிச்சிருப்பீங்க தினமலர். இருந்தாலும் காணொலி வாயிலாக இலகுவாக தெரியட்டுமே அப்படிங்கிற நோக்கத்தில் இந்த காணொலி பதிவு செய்யப்படுகின்றது. நில அளவைத்துறையில் தமிழ் நிலம் புதிய செயலி அப்படிங்கிறது செய்திங்க. மதுரை ஜூன் 28. தேசிய தகவல் மையம், அதாவது NIC, national informatics centre உருவாக்கியுள்ள தமிழ்நாடு நில அளவை மற்றும் நில வரித்திட்டத்துறையின் www.tnlandsurvey.tn.gov.in என்ற இணையதளத்தில் பொதுமக்களுக்கான பல வசதிகள் உள்ளன. அதாவது ஏற்கனவே இருக்குது போல். தேசிய தகவல் மையம், நேஷனல் இன்ஃபர்மேட்டிக்ஸ் சென்டர், அதன் மூலமாக நில அளவை மற்றும் நிலவரி திட்டத்துறையின் www.tnlandsurvey.tn.gov.in என்ற இணையதளத்தில் பொதுமக்களுக்கான பல வசதிகள் உள்ளன அப்படிங்கிறது முதல் பேரால் சொல்கிறாங்க. இது ஏற்கனவே இருக்கிறது மாதிரி தெரியுது. அப்புறம் பட்டா மாறுதல் தமிழ் நிலம் அலைபேசி செயலி இந்த இணையதளத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. பாருங்கள், தமிழ் நிலம் அப்படிங்கிற மொபைல் ஆப்பை தான் இப்போ புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க போல் தெரியுது. அதனால தான் இந்த செய்தி பத்திரிகையில் வெளியிட்டிருக்கிறாங்க. பட்டா மாறுதல் தமிழ் நிலம் அலைபேசி செயலி இந்த இணையதளத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. எங்கிருந்தும் பட்டா மாறுதல் கோரி விண்ணப்பிக்கும் இணைய வழி சேவை, அதாவது https/ tamilnilam.tn.gov.in.citizen/ இணைக்கப்பட்டுள்ளது. இந்த இணையவழி சேவை வந்து எங்கே இருந்தாலும் நம்ம பட்டா சம்மந்தமாக தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பாக இதை இணைச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உட்பிரிவு, அதாவது சப்டிவிஷன், உட்பிரிவில்லா பட்டா மாறுதல் கோரும் விண்ணப்பங்களை, அதாவது சப்டிவிஷன் இல்லாமல் ஃபுல் ஃபீல்டாக அப்படியே மொத்த நிலத்தையும் வாங்கியிருக்கிறதுக்கும் உடனுக்குடன் செயல்படுத்த விண்ணப்பங்களை உடனுக்குடன் செயல்படுத்த தமிழ் நிலம் பிராக்கெட்டில் ஊரகம் மற்றும் தமிழ் நிலம் நகரம் மென்பொருட்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. சாஃப்ட்வேர் டெவலப் பண்ணியிருக்காங்களாம். அதாவது டவுன், அதாவது தமிழ் நிலம் ஊரகம்னா ரூரல், தமிழ் நிலம் மற்றும் தமிழ் நிலம் நகரம்ங்கிறது டவுன். இந்த மென்பொருட்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. புதுசாக உருவாக்கியிருக்காங்க போல தெரியுது. இதை தொடர்ந்து புலப்படங்களிலும், அதாவது ஃபீல்டு மெஷர்மெண்ட் புக்குன்னு சொல்லுவாங்க, எஃப்எம்பின்னு சொல்லுவாங்க, அனைத்து உட்பிரிவு மாற்றங்களை கொண்டு வர ஏதுவாக கொலாப்லேண்ட் மென்பொருள் உருவாக்கப்பட்டு இந்த இணையதளத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. இது புதுசாக இருக்குது. அதாவது இதை தொடர்ந்து புலப்படங்களிலும், அதாவது ஃபீல்டு மெஷர்மெண்ட் புக்கு, அதாவது எஃப்எம்பின்னு சொல்லுவாங்க, அது வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர்கிட்ட இருக்கும். அதோட நகல் அப்படியே தாலுகா ஆஃபீஸுகளில் சர்வே டிபார்ட்மெண்ட்டில் டெப்டி சர்வேயரோட கண்ட்ரோலில் இதோட தொடர்ச்சி தாலுக் காப்பி அங்கேயே இருக்கும். வில்லேஜ் ஆஃபீஸர்ஸ்ட்டு இருக்கிறது, வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர்ஸ்ட்டு இருக்கிறது வில்லேஜ் அது சம்மந்தப்பட்ட ஒரே காப்பி தான். அங்கே என்ன திருத்தம் மேற்கொண்டாலும் வில்லேஜ் எஃப்எம்பிலையும் கேரி அவுட் பண்ணுவாங்க. லைக்வைஸ் வில்லேஜ் எஃப்எம்பியில் ஒருத்தருக்கு சப்டிவிஷன் ஒரு எஃபெக்ட் பண்ணுறாங்கன்னா அதை தாலுக்கு எஃப்எம்பிலையும் அதை கேரி அவுட் பண்ணுவாங்க. அதனால் இதை தொடர்ந்து புலப்படங்களிலும் அனைத்து உட்பிரிவு மாற்றங்களை கொண்டு வர ஏதுவாக கொலாப் லேண்ட் மென்பொருள் உருவாக்கப்பட்டு இந்த இணையதளத்துடன் இணைக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. பட்டா சிட்டா பார்வையிட, சரிபார்க்க, பதிவேடு, புறம்போக்கு நில விவரம், புலப்படம், நகர நில அளவை, டவுன் சர்வே வரைபடங்கள் ஆகியவற்றை இலவசமாக பார்வையிட, இல்லை பதிவிறக்கம் செய்ய, அதாவது டவுன்லோட் பண்ணுறதுக்கும் சரி, இல்லை நம்ம பார்க்குறதா இருந்தாலும் அதில் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மற்றும் பட்டா மாறுதல் விண்ணப்ப நிலை விவரங்களை அறியும் இணையவழி சேவை அது வந்து குறிப்பிடுறாங்க. www.eservices.tn.gov.in. மீண்டும் சொல்லப்படுகிறது, www.eservices.tn.gov.in இணைக்கப்பட்டுள்ளது. ஸ்கேன் செய்யப்பட்ட கிராம வரைபடங்கள், விற்பனை தொடர்பு விளக்கப்பட்டியல்கள், விவரங்கள் போன்றவை பதிவிறக்கம் செய்ய வழிவகை செய்யப்பட்டுள்ளது. அதாவது ஸ்கேன் பண்ணி உள்ள போட்டுட்டோம்னா அதை வந்து டவுன்லோட் பண்ணிக்கிறதுக்கும் வசதி இருக்காம். பதிவிறக்கம் செய்ய வழிவகை செய்யப்பட்டுள்ளதுங்கிறாங்க. தமிழ்நாட்டில் உள்ள மாவட்டங்கள், வட்டங்கள், கிராமங்கள், ஊராட்சிகள், நகராட்சியின் விவரங்கள், இத்துறையின் முக்கிய அரசாணைகள், சுற்றறிக்கைகள், அதாவது அங்கேருந்து வர சர்க்குலர்ஸு, இது சம்மந்தமாக முக்கியமான அரசாங்க உத்தரவுகள், அதாவது கவர்மெண்ட் ஆர்டர்ஸ், நகராட்சியின் விவரங்கள், மற்றும் மாற்றங்கள், பரப்பளவு அளவு மாற்றங்கள் போன்ற விவரங்களை அறியலாம், அதன் மூலம் அறியலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. பொதுமக்கள் மேற்குறிப்பிட்ட இணையதளம் மற்றும் தமிழ் நிலம் செயலி மூலம் நில அளவை தொடர்பான விவரங்களை பார்வையிட்டு பயனடையலாம் என கலெக்டர் சங்கீதா தெரிவித்துள்ளார். இது மதுரை மாவட்டத்தில் வெளியிட்டதுனால இந்த மாவட்ட ஆட்சியரோட பெயரை போட்டு அவங்க அறிவிக்கிறாங்க, இந்த மாதிரி பொதுமக்கள் தெரிஞ்சுக்கிறட்டும் அப்படிங்கிற முறையில் நில அளவைத்துறையில் தமிழ் நிலம் புதிய செயலி அறிமுகம் அப்படிங்கிறதாக போட்டு இந்த செய்தி மதுரை தினமலர் நாளிதழ் 28/6/2024 தேதி வெள்ளிக்கிழமை அன்று பப்ளிஷ் ஆகிருக்கு. இது அனைவருக்கும் தகவல் தெரிய வேண்டுமே. என்கிட்ட எல்லோரும் பேப்பர் வாங்கி படிப்பீங்க, இருந்தாலும் எத்தனை பேர் எல்லாம் இன்டெப்த்தாக வந்து எல்லா சப்ஜெக்ட்ஸையும், அதாவது இருக்கக்கூடிய செய்திகள் அனைத்தையும் படிப்பீங்களோ படிக்க மாட்டீங்களோ, இது எல்லோருக்கும் தேவையான ஒரு செய்தி தான். என்னட்டா பட்டா மாறுதல் அப்படிங்கிறது சப்டிவிஷன் பண்ணுறதோ, ஃபுல்ஃபீல்டு கிரையம் வாங்குறதோ, கிரையம் வாங்குறத பட்டா மாறுதல் செய்கிறதோ எல்லோருக்கும் தேவைப்படும் ஒரு செய்தி என்றதால் மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத் தலைவர் இதை ஸ்பெஷலாக எல்லாருக்கும் தெரியணும், காணொலி வாயிலாக இந்த செய்தியினை நாம் வந்து காணொலி பதிவு செய்வோம். அதை வந்து அவங்களும் பேப்பரில் பார்த்துக்கிறட்டும். இது தினமலர் மாத்திரம் இல்லை, அநேகமாக எல்லா பத்திரிகையிலும் வந்திருக்கக்கூடும், எதுன்னு தெரியல. இருந்தாலும் இந்த செய்தி வந்து எல்லோருக்கும் சென்றடைய வேண்டுமே என்ற நோக்கம்தான் இந்த காணொலி மதுரை மாவட்ட ஓய்வு பெற்றோர் சங்க தலைவரால் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதனை பயன்படுத்திக் கொள்ளும்படி அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்வது மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவர். அனைவருக்கும் வணக்கம், வணக்கம், வணக்கம்.